Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sivappu thandu keerai தான். இதை பருப்பு போட்டு செய்ய போகிறோம். இந்த கீரையில் நிறையவே பயன்கள் இருக்குது. இந்த கீரையை பார்த்தா விட்டுறாதீங்க. அது எங்கே இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு அந்த கலர் அட்ராக்ஷனாக தெரியும், தூக்கிட்டு வந்துடுங்க. இந்த கீரை கூட துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சாறு பூண்டு பல், ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு தக்காளியும் கட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூள் போட்டு தண்ணி நிறையா விட வேண்டாம், கொஞ்சமாக அரை டம்ளர் அளவுக்கு விட்டால் போதும். குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டாலே போதும். கீரை பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா நமக்கு மசிஞ்சு கிடச்சிரும். அந் ஈஸியாக நம்ம அதை மசிச்சு விட்டுட்டு தாளித்து விட்டு சாப்பிட்ற வேண்டியதான். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கீரை சும்மா இல்லை, நிறைய சத்து இருக்குது. இப்போ தாளிப்புக்கு ரெடி பண்ண போகிறோம். எண்ணெய் விட்டு கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு வத்தலும் கிள்ளி போட்டுக்கிறேன். அவ்வளோதான். நல்லா தாளிப்பு கோல்டன் கலர் மாறின பிறகு நம்ம கீரையில் ஆட் பண்ணிட வேண்டியதான். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். மூட்டு வலி முதுகு வலி இருக்கிறவங்களும் இந்த கீரையை சாப்பிடலாம். இரத்த சோகையை குறைச்சி நல்ல இரத்த ஓட்டத்தை அதிகரித்து கொடுக்கும். எலும்பு பற்களுக்கெல்லாம் ரொம்ப பயன் தரக்கூடியது. கருப்பை பிரச்சனை உள்ளவங்களும் இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். கண் பார்வைக்கு நல்லது, சிறுநீரகத்துக்கு ரொம்பவே நல்லது. இதை சாப்பிடும் போது நல்லா இரத்த ஓட்டம் போய் சிறுநீரகத்தில் நச்சு எது இருந்தாலும் நமக்கு வெளியேற்றிடும். கடைசியில் கீரை பொடியை தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ தாளிப்பு விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுனா போதும். நல்லா பருப்போடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூடாக சாதத்தோடு வச்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கு கூட இதை நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான sivappu thandu keerai ஈஸியாகவே செஞ்சிடலாம். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த கீரை எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.